வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் இன்று மழைப்பொழிவு எங்கே தொடங்கி இருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெல்லாம் பெய்ய போகிறது, வரக்கூடிய நாட்களுடைய தீவிரத்தன்மை, மழையோட தீவிரத்தன்மை பரவலாக போகிறது, அதிகரிக்க போகிறது, இதெல்லாம் எங்கே எப்படி அமையப் போகிறது என்பதை இந்த அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பனிரெண்டு சென்டிமீட்டர், கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தி பதினோரு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி, மேலும் மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி தலா ஒன்பது சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் தல்லாகுளம், திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில், மதுரை மாவட்டம் இடையப்பட்டி தலா எட்டு சென்டிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் வட்டமலை நீர்த்தேக்கம், நீலகிரி மாவட்டம் கோடநாடு, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி, மதுரை மாவட்டம் மதுரை நகரம், ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் ஏழு சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தலா ஆறு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் மதுரை ஏடபிள்யூஎஸ், நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி எஸ்டேட், ஈரோடு மாவட்டம் ஈரோடு பிடிஓ, சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, மேலும் தருமபுரி மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி நகரம், நீலகிரி மாவட்டம் கேத்தி, ஈரோடு மாவட்டம் கவுண்டம்பாடி, நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் நகர் எஸ்டேட், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சார் மன்னிக்கவும் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் குப்பம்பட்டி, மேலும் நீலகிரி மாவட்டம் மலக்கரை எஸ்டேட், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சரி தலா நாலு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மூன்று சென்டிமீட்டர், இரண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் நிறைய இடங்கள் பதிவாகி இருக்கிறது. வானிலை அமைப்பு தமிழ்நாட்டின் கீழடுக்கில் ஒரு சுழற்சியும், கேரளாவிலே மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருந்த சுழற்சி கீழடுக்கிலே கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக தாழ்வு நிலையாகியது.
அதாவது அரபிக்கடலிலே கேரளா கடலோரம் முதல் லட்சத்தீவோட வடக்கு பகுதி வரைக்கும் நீண்ட ஒரு காற்று சுழற்சியாக அமைந்திருக்கிறது. இப்போ இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும் காற்றோட அமைப்பு எல்லாமே. அதாவது கீழ் அடுக்குன்னா நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீராவியை கொண்டு வரல, வலிமையான ஒரு சுழற்சி வரல. இந்த சுழற்சியானது வெப்பசலன இடிமழை பொழிவை, மாலை இரவு இடிமழை பொழிவை தான் சாதகப்படுத்தும். முழுமையான கீழடுக்குன்னா கடலோட தொடலை இருநூத்தி எழுபத்தைந்து மீட்டர், அதாவது கால் கிலோமீட்டருக்கு மேலே, அரை கிலோமீட்டர் வச்சுக்கலாம், ஐநூறு மீட்டருக்கு மேலே எழுநூத்தி ஐம்பது மீட்டர்ல இருந்தா நல்ல ஒரு வலுவாக இருக்கிறது. முக்கால் கிலோமீட்டர்லேருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் இந்த சுழற்சியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ அமைப்பை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நுழையும் காற்று குளிர்காற்று, அதே போல தென் மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர பகுதி எல்லாமே நுழைவது இந்த ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும் பொழுது வரக்கூடிய குளிர்காற்று தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரு காற்று இணைவு, வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த காற்று, கர்நாடக பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே அரபிக்கடலோர கர்நாடக பகுதிகளில் நீ இணைகிறது. அதாவது கர்நாடகாவில் இன்றைக்கு நல்ல மழை இருக்கும், கேரளாவிலேயும் கடலோர பகுதிகளில் மழை இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். இருந்த போதிலும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. மன்னார்குடியில் கூட இன்றைக்கு மாலை மழை, மூன்றரை மணிக்கு மூணு மணிக்கு நல்ல மழை, கொஞ்ச நேரம். உள்ளிக்கோட்டையை மையமாக வைத்து கனமழை. ஆகவே நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் ஒரு சில இடங்கள்ல. அதே போல தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை குறிப்பிடும்படியாக பரவலாக ஒரு இடத்துல தொடங்கி இப்போ கடலோரம் வரைக்கும் கொடுக்கல, ஆங்காங்கே பிட்டு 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 பிட்டா மழை. இன்றைய அமைப்பை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல பொழுது விடியும் பொழுது மூடுபனி இருக்கும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும். இன்றைக்கு மூடுபனி என்பது ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு பகலில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்தது, ஏற்கனவே மழையாக பொழிந்து விட்டது. அதனால் இரவிலே மழைக்கு பெரிய அளவிலே பரந்த பரவலான மழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. கர்நாடக பகுதிக்கும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கு மட்டும் இருக்கும். கேரளாவில் இருக்கும், கேரள எல்லையோரத்தில் குறைவாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இப்படி. நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமாகிறது. நாளைய மறுதினம், நாளை தான் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மழைப்பொழிவு தீவிரமடைன்னு சொல்றோம். ஏன்னா இந்த காற்று சுழற்சியானது விலகப் போகிறது. தமிழ்நாட்டிலே ஒரு கீழடுக்கு சுழற்சியை விட்டு விட்டு செல்ல போகிறது. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு காற்று மட்டும் வருவது தடைபட்டு வடமேற்கு காற்று வடக்கு காற்று தமிழ்நாட்டிலே நுழைவதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது நீராவி காற்று தமிழ்நாட்டிலே வளிமண்டலத்தில் நுழையும், கிழக்கு காற்று வந்து குளிர்விக்கும். இந்த அமைப்பை நாளையிலிருந்து ஏற்படுத்த போகிறது. நாளையிலிருந்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு பரவலாக போகிறது. மாலை இரவு மழை.
கண்டிப்பாக. ஆனால் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும். வடகடல் ஓரத்திற்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரியுது. காற்று பகுதிக்கு நாளைய மறுதினத்திலிருந்து கிடைக்கலாம். காற்று பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு பிரச்சனை இருக்குது, ரெண்டு நாளைக்கு மட்டும். காரணம் என்னென்னா கொஞ்சம் கிழக்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. நாளையிலிருந்து நாளை மறுதினத்திலிருந்து இந்த கிழக்கு காற்றோட வேகம் குறைந்து மிக நிசப்தமாகி புழுக்கம் அதிகமாகி வேர்வை இன்னும் அதிகமாகிடும். இப்போ அதன் காரணமாக நாளைய மறுதினத்திலிருந்து காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் கண்டிப்பாக. கண்டிப்பாக நாளை மறுதினத்திலிருந்து எல்லா பகுதிக்குமே மழை கிடைக்கும். வரக்கூடிய ஒரு ஐந்தாறு நாளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டை விடங்க கேரளா, கர்நாடகா நாடெங்கும் இந்த வெப்பசலன இடிமழை பொழிவு போல தென்மேற்கு பருவமழை பெய்ய போகுது. இடிமழையாக பெய்ய போகுது நாடெங்குமே. நாடெங்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு ஒரு வலுவான நிகழ்வு இல்லாத காரணத்தினால வரக்கூடிய இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதியிலிருந்தே பதினெட்டாம் தேதியிலிருந்து மெல்ல வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள, அதாவது மேற்கு வங்கத்திலிருந்து இமயமலை வரைக்கும் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. இது எல்லாமே வட இந்தியாவில் ஒரு இடிமழை பொழிவிற்கு தான் சாதகம் இருக்கோ தவிர எந்தவித வலுவான நிகழ்வும் இல்லை, உருவாவதற்கு இப்போ சாதகம் இல்லை. எல்லாமே வளிமண்டல சுழற்சி தான். இது வரக்கூடிய பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தமிழ்நாடு மட்டும் இல்லை, வட இந்தியாவிற்கும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா மா மாநிலங்களுக்குமே மாலை இரவு இடிமழை பொழிவு தான் கொடுக்க போகுது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் மழை பொழிவு இல்லை, மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மீண்டும் ஒரு முறை கடலோரம் வரைக்கும். ஆனால் சென்னை, திருவள்ளூர் ஒரு ரெண்டு நாள் ஆகும். அதாவது பதினெட்டாம் தேதியிலேருந்து வச்சுக்க, பதினாறு இல்லை பதினெட்டாம் தேதியிலேருந்து சென்னை திருவள்ளூர் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த விழுப்புரம், விழுப்புரத்துக்கு தெற்கே கிடைக்கும். அதே போல் செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு மேற்கே கிடைக்கும். காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துக்கு மேற்கே கிடைக்கும். ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டைக்கு மேற்கே கிடைக்கும். கட வடகடலோரம் மட்டும் கொஞ்சம் கிழக்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால இருகாற்று இணைவு என்பது உள் மாவட்டங்கள்லையும் டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள், அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா, கேரளா, ஆந்திர எல்லையோரத்தில் திருவள்ளூரோட மேற்கு பகுதியிலிருந்து மழை பொழிவு கிடைக்கும். ஆங்காங்கே எல்லாமே வெப்பசலன காற்று சுழற்சி மழை, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை, ஆங்காங்கே விட்டு விட்டு விட்டா இப்போ இன்றைக்கு இருக்கிறதெல்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் கூடுதலாகிடும், படிப்படியாக கூடுதலாகிடும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்கிற இடத்துல வலுத்த மழை இருக்கும், குறைந்த இடத்துல குறைந்த நேரத்தில் குறைந்த பரப்பில் கூடுதல் மழை பொழிவும் கொடுக்கும். ஒரு சில மாவட்டங்களில் ஏற்கனவே விழுப்புரம், திருவண்ணாமலையில் கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு கொடுத்ததில்லை. இதே போல் வேறு மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது பெரும்பாலும் கர்நாடக, கேரள, ஆந்திர எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் திருத்தணிக்கு மேற்கே உள்ள பகுதிகளுக்கு, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த தருமபுரி, ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில். டெல்டாவிற்கும் இருக்குது. மதியம் மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பதினெட்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் எப்போ மழை வந்தாலும் அரை மணி நேரத்துக்கு மேலே நீடிக்காது. வேணால் ஒரு மணி நேரம் நீடிக்கலாம், அப்படி இருந்தால் தூறலாக இருக்கும், தொடர்ந்து நீடிக்காது. நீராவி தீர்ந்ததும் நின்றுவிடும். ஆனால் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் கூடுதல் மணி நேரங்கள் நீடிக்கும். ஏன்னா நீர் அதாவது அதை விட கர்நாடக எல்லையோரம் தான் கொஞ்சம் கூடுதல் நீர் நீராவி வரும் என்பதனால கொஞ்சம் கூடுதல் நேரம் தொடர்ந்து மேக உற்பத்தி நடைபெறும் வட உள் மாவட்டங்கள்லையும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில். மீண்டும் மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவு நாளையிலிருந்து தொடங்க போகிறது. படிப்படியாக அதிகரிக்கும். நாளையே எல்லாருக்கும் பெய்து விடாது. சற்றே பொதுமை காத்திருங்க, பொறுமை காத்திருங்கள். வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட வானிலை ஆய் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.